காணிமடத்தில் ஜ ஜ ஜ ஜெயந்தி விழாவிற்கு ஒரு பத்து நாட்கள் முன் முன்பதாக சென்று அங்கு தங்கி யோகிரா யோகி ஜெயந்தி விழாவில் சுவாமிகளுக்கு பணிவிடைகள் புரிந்து கொண்டிருந்தேன். அப்பொழுது முதல் ப பலரது இல்லங்களுக்கு சென்று நாமங்கள் பாடி யோகிக்கு க கலெக்ஷன் செய்வது முதலானவற்றை செய்து கொண்டிருந்தோம். அதன் பிறகு ஏழு நாட்கள் மந்திராலயத்தில் உள்ள வேலைகளை க க கவனிக்க வேண்டியிருந்தது. ஃபஸ்ட்டு மூன்று நாட்கள் ஆறு ஆறு ஐந்து மணி நேரம் ஆறு மணி நேரங்கள் தூக்கம் சுவாமிக்கு. சுவாமிகளுடன் இருபத்தி நாலு மணி நேரமும் இருந்தேன். அடுத்தது படிப்படியாக அது குறைந்து கொண்டே வந்தது. அடுத்த நாள் வந்து மூன்று மணி நேரம், அதற்கு அடுத்த நாள் இரண்டு மணி நேரம், அடுத்த நாள் ஒரு மணி நேரம், அதற்கு அடுத்த ஒரு இரண்டு மூன்று நாட்கள் தூங்கவே இல்லை சுவாமி. சுவாமிகளுடன் நானும் இருந்து அயர்ந்து விட்டேன். அப்போ நான் சிறு பையனாக இருந்தேன். என்னுடைய எனர்ஜியால் அது தூ அந்த தூ இது க கண்ட்ரோல் செய்வது மிகவும் கடினமாக இருந்தது. அவ்வளவு மிக கடினமான ஒரு தபஸ் போன்ற சாதனையை தபஸ்வி சுவாமிகள் புரிந்ததை புரிந்து கொண்டேன். அவருக்கு பணிவிடைகள் செய் செய்தேன். ஜெயந்தி விழாவின் பொழுது அந்த அன்று சுவாமியின் திருக்கரங்கள் உயர்த்தி ஆசீர்வதிப்பதை என்னால் உணர முடிந்தது. அது எனக்கு மிக பெரும் மன நிம்மதியை அளித்தது. அதன் பிறகு வாழ்க்கையில் இவ்வளவு தூரம் முன்னேறி என்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் சுவாமிகளே நடத்தி வைக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் நடப்பது அனைத்திற்கும் சுவாமிகளின் ஆசி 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 பெற்றது நன்றாக உணர முடிகிறது. வாழ்க்கையில் ஒவ்வொன்றையும் அவர் நடத்துகின்றார் என்பதை நன்றாக உணர முடிகிறது. அதன் பிறகு பலமுறை சுவாமிகள் தஞ்சை வரும் பொழுது சந்திப்பது வழக்கம். பலரது இல்லங்களுக்கு சென்று நாமங்கள் பாடுவது, பாடல்கள் பாடுவது இவ்வாறு செய்து கொண்டிருந்தோம். இன்று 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 வரை நடந்த சத்சங்கங்களில் சுவாமிகள் உடன் இருக்கும் ச ச சத்சங்கம் கிடைத்ததற்கு மிக்க மிக்க நன்றி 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 நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். யோகி ராம்
भगवान Yogi Ramsuratkumar Maharaj की, Kanimadam महाराज की, मायम्मा महारानी की, योगी राम सूरतकुमार भक्त मंडल की
ஜெய். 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 ஜெய்.
இங்கே வந்து நாங்கள் பஜனை பண்ணுறது எல்லாம்
பரவாயில்லையா சாமி?
சூப்பராக சொன்னேன்.
பகவான்
இது live இல்லையாம்மா?
Kanimadam மகாராஜ் வந்து இங்கே எங்கள் வீட்டுக்கு வந்து நாமா சொல்லி, நாங்கள் வந்து தாம்பரத்தில் இவ்வளோ வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருந்தோம்.
இல்லை.
Kanimadam மகாராஜ் வந்து எங்கள் வீட்டுக்கு அங்கே வந்தார். அங்கே வந்துட்டு அப்போ தான் இந்த நான் இப்போ இருக்கிற இடம் வந்து இந்த இடம் வந்து விலைக்கு வந்தது. காணிமடம் மகாராஜ்கிட்ட சொன்னேன், பையன் வாங்க போகிறதா இருக்கான், வீட்டு ஓனர் அமெரிக்காவில் இருக்கார், பையனும் அமெரிக்காவில் இருக்கான், பேசிகிட்டு சரி நல்லபடியாக முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்து இப்போ சொந்த வீட்டில் உட்காந்துருக்கேன். இப்போ காணிமடம் வந்த வேலை வந்து பையன் எதிர்க்க ஒரு லேண்டில் அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க. அங்கே ரெண்டு ரெண்டு த்ரீ பெட்ரூம் வீடு புக் பண்ணியிருக்கான். வந்து அவள் அம்மா கேட்டிருக்கா, ஏன்டா இங்கே தான் வீடு இருக்க, காணிமடம் வரலால இந்த வீடு கிடச்சிது, ஏன்டா ரெண்டு வீடு புக் பண்ணுற, நீங்கள் சும்மா கடை, யோகியார் வாங்க சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டான். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே நான் வந்து அவர் வர வேண்டாம்னு சொன்னால் கூட அவர் கண்டிப்பாக வந்தே தீருவார் எங்கள் வீட்டுக்கு காணிமடம் குருஜி. அப்படி உடம்பு எப்படி இருக்குது, மாமிக்கு உடம்பு இருக்குது, மாமா அதெல்லாம் கேர் பண்ண மாட்டார். டீ தராங்களா, காஃபி தராங்களா, டொனேஷன் தராங்களா, எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். மனுஷா தான் அவருக்கு முக்கியம். அதே மாதிரி எங்கள் நாற்பத்தெட்டு நாள் அகண்டா நாம நடந்து போய் அண்ணா நகரில் காணிமடம் குருஜியோட நன்னா நாமா சொல்லிவிட்டு சாயங்காலம் கண்ணன் வந்து உங்கள் அக்கா வீட்டுக்கு போகணுன்னு யோகியார் சொல்கிறாருன்னார். என்னடா இது அத்திம்பர் மனநிலை மாறி இருக்காரு, இவர் அக்கா வீட்டுக்கு போகணுங்கிறாருன்னு ஃபோன் பண்ணேன். காணிமடம் குருஜி விக்ரம் எடுத்துன்னு வரப்போகிறாராம், வரலாமான்னு. தாராளமாக வர சொல்லிட்டா அதுக்கு என்ன அப்படின்னு சொன்னார். காணிமடம் அக்கா வீடு வெளிவாக்கத்தில் இருந்தபோது பகவான் எடுத்துன்னு வீட்டு உள்ளே போகும்போது மாமா சைலண்ட்டாக வாயை மூண்டு வீட்டை விட்டு வெளில போட்டார். அங்கே வந்து அக்கா வந்து பகவானுக்கு என்னென்ன ப பணிவிடை பண்ணுவாளோ, என்னென்ன பிரசாதம் தருவாளோ எல்லாம் செஞ்சு அப்புறம் வந்து காணிமடம் ஆசீர்வாதம் பண்ணி நல்லபடியாக அங்கேருந்து காணிமடம் வந்து ஆசீர்வாதம் பண்ணார் அக்கா வீட்டில். அதுக்கப்புறமா தான் எங்கள் வீட்டுக்கு இப்போது வந்து ரெண்டு மூணு முறையாக வந்துன்னு இருக்கார். மாமிக்கு உடம்பு சரியில்லை, மாமா உடம்பு சரியில்லை, அப்படி இருக்குது இப்படி இருக்குது, கண்ணன் வீட்டுக்கு போயே தீரணும் அப்படிம்பார். அது வந்து பகவான் அவருக்கு விட்டா கேட்டலை, நம்மக்கிட்ட எதுவுமே இல்லை.
நாமாவை வந்து நாமம் இருக்க பகவானுடைய யோகி ராம் சுரத்குமார் நாமத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது. நாமாவை அப்படியே மேக்னெட் மாதிரி பிடிச்சிக்கணும். நம்ம நாமாவை மேக்னெட் மாதிரி பிடிச்சுண்டுன்னா நாமா வந்து நம்மளை மேக்னெட் மாதிரி பிடிச்சுன்றோம். நீ அந்த நாமா வேண்டாம் போடான்னா கூட அது உன்னோட ஓடி வந்துடும், விடவே விடாது உடனே. அதனால் நாமாவை பிடிச்சுன்ட்டா எல்லாமே பாசிட்டிவ் தான், நெகட்டிவே ஆகாது, சண்டி சத்தியமாகாது. அதுக்கப்புறம் வந்து பம்மலில் ஒரு நாற்பத்தெட்டு நாள் அகண்ட நாமம் நடந்தது. இப்போ நாற்பத்தெட்டு நாள் அகண்ட நாமம் போய் நடந்துட்டு வந்தேன். பகவான்கிட்ட வந்து அதுக்கப்புறம் பகவான்கிட்ட வந்து பக பக அளப்பரிய உன்னுடைய கருணையினால் எல்லாமே வாரி போயின்னு இருக்க, பையனுக்கு புத்திர பாக்கியம் இல்லையே, எப்போ வரப்போகிறது? ராமேஸ்வரம் போயிட்டு வந்தோம், அந்த பரிகாரம் பண்ணோம், இந்த பரிகாரம் பண்ணோம். அப்புறம் வந்து ஏதோ இந்த இது கர்ப்பரட்சம்பை கோயிலுக்கு போனோம், என்னென்னமோ பண்ணோம். அதனால் புத்திர பாக்கியம் எப்போ வரப்போகிறது? நாற்பத்தெட்டு நாள் பஜனைக்கு போய் நாம சொல்லிருக்கேன், புத்திர பாக்கியம் வரணும். புத்திர பாக்கியம் வரலன்னா நீ கொடுத்த படத்தை அப்படி திருப்பி வச்சுருவேன், ஒரு நாமமே சொல்ல மாட்டேன். இப்படியெல்லாம் நம்ம சேலஞ்சு பண்ணேன் சாமிக்கிட்ட. பண்ணிவிட்டு மாமி வேறு திட்டினாங்க, பகவான்கிட்ட போய் சேலஞ்சு பண்ணுற மரியாதை தோப்பு கட்டணம் போடணுன்னா, இல்லடி எனக்கும் அவருக்கும் இல்லை பிரச்சனை, நீ வந்து என்டர் ஆகாது அப்படின்னு. அதுக்கப்புறமா திடீர்னு மறந்து போய் ஆசிரமத்துக்கு சாமிநாதன் புக் பண்ணி பாத பூஜைக்கு புக் பண்ணிட்டேன். அப்புறம் சரி பாத பூஜை பண்ணிட்டு வரேன்டி, புத்திர பாக்கியம் வருதுன்னு. பகவான்கிட்ட முதல்ல மன்னிப்புகள், நீ பண்ணது தப்பு, நாம சொல்கிற வாயால் இந்த மாதிரி சொல்லக்கூடாது, அதனால் வந்து நீ போய் வந்து பகவான்கிட்ட மன்னிப்பு கேளு, பாத பூஜைக்கெல்லாம் காசு தர மாட்டேன். சரின்னு ஃபோன் பண்ணி பாத பூஜையும் கேன்சல் பண்ணிட்டேன். நீ தரலன்னா போ, நான் கேன்சல் பண்ண கேன்சல் பண்ணேன் கேன்சல் பண்ணால் அன்றைக்கி நைட்டு அப்போ வந்து கொரோனா பீரியட். என் மருமக ஃபோன் பண்ணான், பகவானுடைய ஆசீர்வாதத்தில் நான் கன்சீவ் ஆகியிருக்கேன், நைன்ட்டி டேஸு, இங்கே கொரோனா ரொம்ப சிவியராக இருக்குது, நீங்கள்லாம் வயசானவா ரொம்ப ஜாகிரதையாக இருங்கோ அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கப்புறமா வந்து பகவானுடைய அருளில் நல்லபடியாக அவளுக்கு டெலிவரிக்கு போகிறதுக்கு அவங்க மாமியார், நாங்கள் போக முடியாது, பையனுடைய மாமியார் மாமனார் அவங்க விமானத்தை தனி சலுகை மூலியமாக போயிட்டாங்க. போயிட்டு அங்கே பத்து நாள் தனிமைப்படுத்திட்டு அப்புறம் பத்திரமா டெலிவரி டைமில் அவங்க தான் இருந்து பார்த்துட்டாங்க. அந்த குழந்தை யோகா லயா இப்போ நாமா சொல்லின்னு இருக்கா, போகி ராமச்சந்திரன் நாமா யூடியூப்பில் ஓடிட்டு இருக்கு யோகாலயா. வந்து எல்லாமே அவருடைய நாமா விடக்கூடாது நம்ம. அதுக்கப்புறமா வந்து நானும் மாமியும் திருவண்ணாமலைக்கு போய் பகவான்கிட்ட மன்னிப்பு கேட்டு பாத பூஜை பண்ணிட்டு வந்தோம். பாத பூஜை பண்ணிட்டு அதேமாதிரி தான் விஜயம்மா எதுமோ சொல்லிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஓடி வந்துட்டேன் நாமா விட்டு. உடனே எப்படி நாமா விட்டு போனான் கண்ணன் தேவகி அம்மா கோச்சுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஜஸ்டிஸ் வேறு ஃபோன் பண்ணார். சரி, நான் அவரை வீட்டில் போய் பார்த்துட்டு வந்தேன். யார் எது பண்ணாலும் என்கிட்ட சொல்ல வேண்டியதுனா, நாமா விட்டுவிட்டு நீ வந்த, அங்கே வேறு தேவகி வேறு கத்தின்னு இருக்கா, போய் ஒழுங்காக சாமிகிட்ட மன்னிப்புகள், தேவிகிட்ட மன்னிப்புகள், நாம சொல்லிட்டு எதாக இருந்தாலும் நான் வரேன் அப்படின்னார். அதுக்கப்புறமா வந்து வித்யம்மாவே வந்து என்ன சொன்னாங்கன்னா, என்ன சாப்பிட்டு சாப்பிட்டு வெளியில் சவாரி விட்டுருக்கேன் நாமா சொல்லாமல் அப்படின்னு சொன்னாங்க. அது வந்து எனக்கு என்னமோ ரோ ரோசமாயிடுச்சு. நான் ஒன்றை சொல்கிறேன்னா ஒன்றை சொல்லலடா கண்ணன், உன்னை சுற்றி யார் யார் நாமா சொல்லாமல் இருக்கோ அவள் தான் சொன்னேன், அதனால நீ வேறு பைத்தியம் மாதிரி ஓடிப்பட்டிய அப்படின்னு விஜயம்மா சிரிக்கிறான். அது மாதிரி பகவானுடைய இது வந்து நர்தாரா போகும்போது நர்தாராவில் போட்டில் கிராஸ் பண்ணி பத்திரமா போயிட்டு வந்தோம். நர்தாராவில் கண்ணன் ஜென்மஸ்தானத்துக்கு வந்திருக்க, நாமா சொல்லுவோம் குரலை காட்டு அப்படின்னாங்க. அப்புறம் நாமா சொல்ல ஆரம்பித்தேன். ஒன் ஹவர் டுவெண்ட்டி மினிட்ஸ் எல்லோரும் நாமா வாங்கி சொன்னாங்க, நானும் சொன்னேன். அப்புறம் பத்திரமா கிராஸ் பண்ணி வந்தேன். வந்த உடனே அங்கே கல்லும் கல்லும் பயங்கரமாக இருக்குது. அந்த போட்டு கிராஸ் பண்ணி வரும்போது பாறை கல்லெல்லாம் உடச்சி போட்டிருக்காங்க லெவல் பண்ணி. ஒரே மழை தண்ணியில் கை காலெல்லாம் பாய்ச்சி ஒரே சறுக்கண்டு. அந்த கல் மேலே மெதுவாக மேனேஜ் பண்ணிட்டு வரும்போது பேலன்ஸ் இல்லாமல் நாம் பின்னாடி விழுந்து மண்டையில் கல் குத்தி அடிபட்டுரும். நாமத்தை ஸ்ட்ராங்காக புட்டுன்றதுனால அந்த பேலன்ஸ் வந்து என்னை விழ விழ விடாமல் தாங்கிட்டு என்ன கண்டிப்பாக அந்த மாதிரி பாறையில் விழுந்து கல் அடிபட்டுன்னு அவள் தான் போய் சேர்ந்துருப்பேன். அதனால் நாம தான் என்னை காப்பாற்று. ஒவ்வொரு சமயத்திலும் நாம தான் காப்பாற்று. கண்ணன் ஒன்றும் சொல்லாத, பாட்ஜர் பாட்டு கண்ணன் பாட்டு நிறைய பாடுவே பாடு, அந்த கண்ணன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னார்.
அதுக்கப்புறம் நீ வந்து புகையில போடாமல் விட மாட்ட, அதனால் வந்து உனக்கு நேரம் காலம் வரும், அப்போ நானே ஆக்ஷன் எடுத்து அதை சரி பண்ணுறேன்னார். அதே மாதிரி என்னமோ சுருக்கு சுருக்குன்னு குத்துறத வாயில் அப்படின்னு நானே போய் டெஸ்ட் எடுத்து அப்புறம் சுரத்குமார் சார்கிட்ட கேட்டுட்டு இந்த மாதிரி சமாச்சாரம் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுக்கு ஆரம்ப நிலைன்னு சொல்கிறாங்க, பண்ணிக்கலாமான்னு. ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு மாதுளம் பழத்தை என்கிட்ட கொடுத்து எவ்வளோ நாமா சொல்லிருக்க, நாமா உன்னை காப்பாற்றும், ட்ரீட்மெண்ட் கரெக்டாக எடுத்துக்கோ, கரெக்டாக பாதியில் வந்து ட்ரீட்மெண்ட்டு பிடிக்கல, வெறுப்பாக இருக்குது, ட்ரீட்மெண்ட் உசிரோட போயிடும் போல இருக்குது அப்படின்னு விட்டு வந்துடாத. ட்ரீட்மெண்ட்டுக்கு முதல்ல ஃபியர், மனத்தில் பயம், பயமே நீங்கி ட்ரீட்மெண்ட் பண்ணணும். அந்த பயம் பயங்கிறது நீங்கிறது எப்படின்னு கேட்டால், நீ சொல்கிற நாம அந்த பயத்தை போக்கும், நீ கவலைப்படாத, ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கோ அப்படின்னு எனக்கு அட்வைஸ் கொடுத்து அப்புறம் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு ரெண்டாயிரத்தி பதிமூணு பப்பா ராமதாசர்கிட்ட டிசம்பர் மாதம் போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டு ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ட்ரீட்மெண்ட் ஒம்பது மாதம் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஆயிடுச்சு. உள்ள சர்ஜரி வேறு நடந்திருக்கு. மயில் மயில் கத்தணும் நாமா சொல்லி சொல்லி ஆசிரமத்தில் ஒரே போர் அடிக்கிறதுன்னு சாமிகிட்ட கேட்டேன். சரி போய் ட்ரை பண்ணி பாரு, மயிலுக்கு தேவிக்க மாட்டாங்க வந்து டப்பா பொட்டுக்கடல வேர்க்கடலை எல்லாம் போட்டு தருவா, அதெல்லாம் கொடுத்துட்டு நாமா சொல்லி மயில் மாதிரி கத்தி பாருன்னு. மயில் மாதிரி கத்துறதுக்கும் ஆசிரமத்துக்கு தான் கற்றுனேன். அதனால் total surrender, total Nama chanting, total all in all recovery. அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அது வந்து என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸில் பகவானுடைய சத்திய வாக்கு, பரிபூர்ண சத்திய வாக்கு. நாமாவை விடவே கூடாது. அது என்ன இருக்கோ ஏது இருக்கோ அதை பற்றி கவலைப்படாது. நாமா போட்டுட்டே நீ பாட்டு எந்த வேலை செஞ்சாலும் போட்டு. சாமி என்ன சொன்னார், நீ என் நாமத்தை ஒன்றுக்கு போகும்போது சொல்லு, ரெண்டுக்கு போகும்போது சொல்லிட்டாங்கன்னார். அதுவும் கேட்டிருக்கேன் நான். அவர் பின்னாடி ஒன்றுக்கு போக போனேன், பின்னாடி சனி தெரு வீட்டில் என் பின்னாடி ஏன் வரேன்னாரு. நீங்கள் எங்கே போகிறேன்னு பார்க்க, இங்கே செடி கொடியெல்லாம் பின்னாடி நிறையா இருக்குது, பழைய மாடல் கக்கூசு வந்து இதை பாம்பு தேள் கொட்டிட்டோன்னாரு. இல்லை இல்லை நான் வருவேன்னு வந்து திடீர்னு அப்போ தான் கேட்டேன்.
இப்படி இப்படி பண்ணுறல்ல, ஒன்றுக்கு போகும்போது ரெண்டுக்கு போகும்போது இப்படி இப்படி பண்ணவே இல்லைன்னு கேட்டேன். நீ எப்பவும் பண்ணிகிட்டே இரு அதே மாதிரி அப்படின்னு. எந்த நிலையிலும் அக்கா வந்து அத்திம்பேர் திடீர்னு மனநிலை மாறி யோகியார் கண்டா பிடிக்கல. அக்கா வீட்டுக்கு வில்லிவாக்கம் போயிருந்தேன். கக்கூஸ் பாத்ரூம் உள்ள பகவானுடைய பொன்மொழிகள்லாம் அழகாக எழுதி வச்சிருந்தார். என்னடி கக்கூஸில் போய் எழுதி வச்சிருக்கேன்னு. அவர் கக்கூஸில் பேப்பரை வச்சு நான் அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் உட்காந்துருப்பார். அப்பாவது அது பார்ப்பாருன்னு சொல்லிட்டு சாமி தான் எழுத சொன்னார், தான் எழுதியிருக்கேன்னு.
சன்னதி ஸ்ட்ரீட் வீட்டுல காஞ்ச கரும்பு தட்டிட்டு பிலிப்பைன்ஸ்ல ஹார்ட் ஆபரேஷன் பண்ணார்ல, அது சொல்லுங்க.
ஆ ஓ ஒரு ட்ரிப்பு இப்போ போன போது ஒன்றரை மணி நேரம் சென்னை தெரு வீட்டில் உட்காந்து வச்சுட்டாரு. ஒன்றரை மணி நேரம் உட்காந்து வச்சுட்டு காஞ்ச கரும்பு தட்டிகிட்டே இருக்கார், சிகரெட்டு பிடிச்சிட்டே இருக்கார். வெளியில் பித்தளை பாத்திரம் அந்த சொட்டை நசுக்கல்லாம் எடுக்க எடுக்கிற கடை நிறைய கடை, டொக்கு டொக்கு டொக்குன்னு சத்தம். அந்த சத்தத்துக்கு தகுந்த மாதிரி சிகரெட்டை பிடிச்சிட்டே அந்த கரும்பை தட்டின்னு இருக்கார். என்னடி காஞ்ச கரும்பை தட்டின்னு ஒன்றரை மணி நேரம் உட்காந்துருக்காரு. பார்க்குறவங்களாம் இப்போ சாமியார் நம்பிட்டு இருக்கார். அவர் வேற இல்லைன்னு சொல்லிட்டு நேரம் சென்னை வந்துட்டேன். அப்புறம் வந்து சாமிகிட்ட கேட்டிருக்கா. சாமிகிட்ட எதுக்காக க கரும்பை தட்டினேன்னு அவர் சொல்லியிருக்காரு. அதை வந்து எங்கள் அக்கா வந்து என்னை மனம் பக்குவமாகி நான் நாமா சொல்லி பகவானை முழுமையாக நம்பின அப்புறம் அது எதுக்காக அந்த காஞ்ச கரும்பு தட்டினாருன்னு சொன்னான். என்ன எதுக்காக தட்டினாருன்னா, பிலிப்பைன்ஸில் உடைய டீப் டிவோட்டி ஒருத்தருக்கு ஹார்ட் பைபாஸ் சர்ஜரி. அந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு இங்கே கரும்பை தட்டிகிட்டே அங்கே பிலிப்பைன்ஸில் ஆப்ரேஷன் பண்ணிகிட்டு இருக்கார். அதை போய் வந்து ஒன்றரை மணி நேரம் காஞ்ச கரும்பை தட்டுறாருன்னு சொல்கிறீங்க. மகான்கள்லாம் என்ன பண்ணுறான்னு நமக்கே தெரியாது. அதனால் யாரையும் எதுவும் குறை சொல்லக்கூடாது அப்படின்னு பெரிய லெட்டர் ஒன்று போட்டாங்க அக்கா. அந்த மாதிரி காலில் அடிபட்டு பிளாஸ்டர் ஒன்று போட்டிருந்தார். இவர் தான் யோகி ஆச்சே, இவர் தான் சித்தர் ஆச்சே, இவர் ஏன் பிளாஸ்டர் போட்டுருக்காரு? அதுக்கு ஏதாவது ஒரு மஞ்சள் ம மந்திரம் பண்ணி அதை சரி பண்ணி வேண்டியது தானே அப்படின்னு கிட்டக்க போய் கேட்டேன். என்ன ஐயா என்ன அடிபட்டு விட்டு கண்ணன் பிளாஸ்டர் போட்டிருக்கேன்னாரு. கேட்டேன், நீங்கள் யோகி ஆச்சா சித்தராச்சே, ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி அதை சரி பண்ண வேண்டியது தானே, ரொம்ப நாளாக அந்த பிளாஸ்டருக்கு பார்க்குறேன்னு. அது வந்து கண்ணன் பிராரப்த கர்மான்னு ஒன்று இருக்குது. அது யாரையும் விடவே விடாது. அது என்னையும் விடாது, உன்னையும் விடாது. அதனால் அந்த பிராரப்த கர்மா அடி பண்ணணும்னு பட்டிருக்கு. அது எப்போ சேவரியாகுதோ அப்படி தான் சேவரியாகும்.
அதேமாதிரி ஆசிரமத்தில் ஒரு ட்ரிப்பு நான் நாமா சொல்ல போனால் ஒரு பத்து நாள் ஜஸ்டிஸ் எனக்கு இடம் கொடுத்துருக்காரு. இப்போ போனால் ஒரே ரொம்ப பாலிட்டிக்ஸ். எனக்கும் ஆசிரமத்துக்கு போகிறதுக்கு பிடிக்கல. எனக்கு வந்து பகவான் வாழ்ந்த சன்னை தெரு வீடு ஒன்று தான் பிடிக்கிறது. அப்போ ஆசிரமத்துக்கு போய் ஜஸ்டிஸ் நாமா சொல்லும்போது ஆசிரமத்தில் பத்து நாள் நாமா சொல்லும்போது ஒரு நைட்டு யோகியர் சித்தி அடைஞ்சு ஒரு ரெண்டு மூணு மாதம் கழிச்சு அங்கே பின்பக்கம் நிறைய இந்த இருபத்தஞ்சி கிலோ பிளாஸ்டிக் பை நிறைய போட்டு அது தூரக்கேருந்து பார்த்தா யோகியார் வந்து வெள்ளத்தலப்பா கட்டின்ட்டு காலை நீட்டின்ட்டு பஞ்ச கட்சி கட்டின்னு வேஷ்டி கட்டின்னு உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அப்போ உள்ள காட்டேஜ் உள்ள ஃப்ரீ லைசன்ஸ் தேவகி அம்மா காட்டேஜு யார் யார் எந்தெந்த காட்டேஜில் இருக்க நான் பாட்டுக்கு ஓடி போயிடுவேன். இப்போ தேவகி அம்மாட்ட போய் யோகியார் உட்காந்துருக்காரு வந்து பாருங்க. என்னடா பத்தரை மணி ஆயிடுச்சு ராத்திரி, இன்னும் தூங்கலையா நீ அப்படின்னா, இல்லை இல்லை அப்படின்னு தேவகி அம்மா இன்னும் யார் யாரையோ ஆயிடுச்சுட்டு வந்தாங்க. வந்து கண்ணன் சொல்கிறான் யோகியார் உட்காந்துருக்காரான் பார்க்கணும். வந்து பார்த்தாங்க. அப்படியே அந்த இது யோகியார் உட்காந்துருக்க மாதிரியே வெள்ளை தலைப்பா கட்டிட்டு. அப்புறம் வந்து கிட்டக்க ரொம்ப கிட்டக்க போய் பார்த்தா அது பிளாஸ்டிக் கவர். லாங் வியூவில் பார்த்தா யோகியர் உட்காந்துருக்க மாதிரி இருக்கு. அது சொன்னேன் தேவகி அம்மாட்ட, பகவான் உனக்கு எப்படி எப்படிலாம் காட்சி கொடுக்குறார், ஒன்றால் எங்களுக்கும் கிடச்சிது அப்படின்னு தரிசனம் பண்ணிட்டு நாமா சொல்லு அப்படின்னு. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.